வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் ஒரு அதிரடி திருப்பு முனை. உச்சநீதிமன்றம் இன்று ஒரு வரலாற்று உத்தரவை பிறப்பித்துள்ளது. சிபிஐ விசாரணைக்கு பச்சை காட்டியது மட்டுமல்ல, சென்னை உயர்நீதிமன்றத்தின் முந்தைய நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்தும் உள்ளது. முழு விவரமும் இந்த பிரேக்கிங் நியூஸ் ரிப்போர்ட்டில். கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சோக சம்பவத்தின் விசாரணை இன்று ஒரு முழுமையான புதிய திசையை நோக்கி திரும்பியுள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஜே கே மகேஸ்வரி மற்றும் என் வி அஞ்சாரியா அமர்வு இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்கும் உத்தரவை பிறப்பித்துள்ளனர். ஆனால் இதைவிட அதிர்ச்சி தரும் விஷயம், உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளை குறித்து எழுப்பிய கடும் கேள்விகள். நீதிபதிகள் சுட்டிக்காட்டியது, கரூர் மாவட்டம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் வரம்பிற்குள் வரும் அதே நேரம் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி இந்த வழக்கை எப்படி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார்? இந்த முரண்பாடான நடைமுறை கவலைக்குரியது என்றும் நீதிமன்ற நடைமுறைகள் சரியாக பின்பற்றப்படவில்லை என்றும் கூறப்பட்டது. இப்போது உச்சநீதிமன்றம் விதித்த கண்டிப்பான விசாரணை கட்டமைப்பை பார்ப்போம். வழக்கை சிபிஐ விசாரித்தாலும் அதன் மேல் மூன்று அடுக்கு கண்காணிப்பு இருக்கும். உச்சநீதிமன்றத்தின் கண்டிப்பான விதிமுறைகள். மேற்பார்வை குழு. விசாரணையை மேற்பார்வைக்கு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழு அமைக்கப்படும். அதிகாரிகள் தேர்வு. இந்த குழுவில் இடம்பெறும் இரண்டு I P S அதிகாரிகள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்களாக கூடாது என்ற கண்டிப்பான நிபந்தனை. உயர்நீதிமன்றம் விளக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் பதிவாளர் இந்த வழக்கு எப்படி கிரிமினல் வழக்காக பதிவு செய்யப்பட்டது என்பது குறித்து ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த விதிமுறைகள் விசாரணை முழுமையான நடுநிலைமை மற்றும் வெளிப்படைத்தன்மையோடு நடக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் வைக்கும் அதீத முக்கியத்துவத்தை காட்டுகிறது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் தொடரப்பட்டதாக கூறப்படும் சில வழக்குகள் உண்மையில் அவர்களால் தாக்கல் செய்யப்படவில்லை என்ற வக்கீலின் முறையீட்டையும் நீதிபதிகள் கவனத்தில் கொள்வதாக கூறியது மற்றொரு முக்கிய அம்சமாகும். மொத்தத்தில் உச்சநீதிமன்றத்தின் இன்றைய உத்தரவு கரூர் வழக்கை ஒரு புதிய மற்றும் மிகவும் கடுமையான கட்டத்திற்கு கொண்டு செல்கிறது. இது நீதிக்கான பாதுகாப்பான வழியாக இருக்கும் என பலர் நம்புகிறார்கள். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? சிபிஐ விசாரணையே இந்த வழக்குக்கு சரியான தீர்வா? உச்சநீதிமன்றத்தின் கண்டிப்பான விதிமுறைகள் நியாயமானதா? உங்கள் கருத்தை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்காக காத்திருங்கள். நன்றி.